Hello friends, welcome to my channel Arusuvai Vaasam. Hello friends, போன வருஷம் நம்ம வீட்டு வரலட்சுமி பூஜைக்கு நம்ம பண்ண ஏற்பாடுகள் எல்லாத்தையுமே இன்றைக்கி நம்ம ஒரு வீடியோவாக பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம பிள்ளையார் பிடிக்கிறத பார்க்கலாம். இதுக்கு ஒரு தட்டில் பச்சரிசி நிரப்பிட்டு மேலே ஒரு வெத்தலை வச்சுருக்கேன். அது மேலே கொஞ்சம் பச்சரிசியும் ஒரு ரூபாய் காயினும் வச்சுட்டு இதுக்கு மேலே நவதானிய வினா கூடவே மஞ்சள் பிள்ளையாரும் பிடிச்சிக்கலாம். இது மாதிரி மஞ்சளை நல்லா கெட்டியாக கலந்து இது மாதிரி மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கோங்க. இதை அந்த காயின் மேலே வச்சிடுறேன். இப்போ நம்ம மஞ்சள் பிள்ளையாருக்கு பொட்டு வச்சிடலாம். பிள்ளையாருக்கு உகந்த அருகம்புல் வைக்கணும், கூடவே பூவும் வச்சிடலாம். இப்போ பிள்ளையாருக்கு அருகம்புல்லும் வச்சாச்சு. இவ்வளோதான், நம்ம பிள்ளையாரை அரேஞ்ச்மெண்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வரலட்சுமி பூஜைக்கு கலசம் ரெடி பண்ணுவோம் இல்லையா, அந்த கலசத்தில் என்னென்ன பொருள் போடலான்னு இப்போ நம்ம பார்த்துடலாம். சொம்பில் முக்கால் அளவுக்கு பச்சரிசியும் கூடவே கொஞ்சம் பச்சை பருப்பு 3 டைப் பச்சை பருப்பு சேர்த்துருக்கேன். ஒரு விரலி மஞ்சள், ஜாதிக்காய் மாசிக்காய் ரெண்டும் சேர்த்துருக்கேன். கூடவே ஏலக்காய், கிராம்பு 3, ஏலக்காய் 3, பச்சை கற்பூரம் ஒரு சின்ன பீஸு, வாசனைக்கான வெட்டி வேர் அதிலேருந்து கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக குங்குமம், ஒரு எலுமிச்சம்பழம் அதில் சேர்த்துருங்க. தங்க காயின் இருந்துச்சுன்னா காயின் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு தங்க மோதிரம் போட்டிருக்கேன். வெள்ளி காயின் 1, 1 ரூபாய் காயின் 5, 5 7 9 இது மாதிரி எவ்வளோ வேணால் சேர்த்துக்கோங்க. இது கூடவே காதோல கருகமணி சேர்த்துக்கோங்க. இவ்வளோதான் கலசத்தில் சேர்க்க வேண்டிய பொருள். அடுத்தது பூஜைக்கும் சாமி அலங்காரத்துக்கும் தேவையான பூக்கள் என்னென்னு நம்ம பார்த்துடலாம். குண்டு மல்லி தலையில் சுற்றுறதுக்கு அழகாக குண்டு மல்லி நெருக்கமாக கட்டி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது முல்லை, நெக்ஸ்ட்டு அரளிப்பூ நீட்டாக மாலை மாதிரி கட்டியிருக்கேன்.
அதுக்கு அடுத்தது செண்பகப்பூ, சாமந்தி, எல்லோ அண்ட் ஒயிட் ரெண்டு கலரில் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு ரோஜா. அதுக்கு அடுத்தது மருதாணி பூ. நம்ம மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிச்சமான மருதாணி பூ எடுத்திருக்கேன். மகாலட்சுமிக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான துளசி. உங்களால் முடிஞ்சதுன்னா துளசி மாலையாக கூட போடுங்க. நான் கொஞ்சம் துளசி எடுத்து கட்டி வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது சம்மங்கி மாலை, சின்னதாக ஒரு மாலை வாங்கியிருக்கேன். அதுக்கு அடுத்தது மகாலட்சுமி தாயாருக்கு எப்போவுமே கையில் இருக்கக்கூடிய தாமரை. தாமரை அல்லி ரெண்டுமே வாங்கியிருக்கேன். இதில் முக்கியமான ஒரு பூ எனக்கு கிடைக்கல. அது என்னென்னா தாழம்பூ தான். உங்களுக்கு தாழம்பூ கிடச்சிதுன்னா மிஸ் பண்ணாமல் வரலட்சுமி பூஜைக்கு அதை வாங்கி வச்சுருங்க. நம்ம வரலட்சுமி தாயார் வாசனை விரும்பி தாழம்பூ ரொம்ப ரொம்ப பிடிக்கும். தாழம்பூ மறக்காமல் பூஜையில் வைங்க. நெக்ஸ்ட்டு பழ வகைகள் என்னென்னு பார்த்துடலாம். வெத்தலை பாக்கு எடுத்து வச்சுருக்கேன். வாழைப்பழம் பூஜைக்காகன்னு சொல்லிட்டு பழக்கடையில் கலந்து எல்லா பழமும் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. கொய்யாப்பழம், கொஞ்சம் திராட்சை, ப்ளம்ஸ் ஒன்று, எலுமிச்சம்பழம் 3 எலுமிச்சம்பழம் எடுத்து வச்சுருக்கேன். அதே போல் 3 நெல்லிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். மாதுளை, ஆப்பிள், சாத்துக்குடி இதெல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். ட்ரை ஃப்ரூட்ஸு, பேரிச்சம்பழம், பாதாம், முந்திரி, உலர் திராட்சை, கூடவே ஒரு 3 ஏலக்காய் போட்டிருக்கேன். இதில் கொஞ்சமாக தேன் கலந்து வச்சு படைச்சா ரொம்ப நல்லது.
அடுத்தது பூஜைக்கு நெய்வேத்திய பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். கேசரி, பருப்பு பாயாசம் செஞ்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு சர்க்கரை பொங்கல், மோதகம், சுண்டல், இட்லிக்காக இட்லி சாம்பார் வச்சுருக்கோம், இலை கொழுக்கட்டை. நெய்வேத்திய பொருட்கள் எல்லாம் ரெடியாக இருக்குது. அடுத்தது அட்சதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அட்சதை ரெடி பண்ணுறதுக்காக கொஞ்சம் பச்சரிசியும் மஞ்சளும் லைட்டாக தண்ணி விட்டு இது மாதிரி கலந்து வச்சுருங்க. அடுத்தது உதிரி பூக்கள், உங்கள்கிட்ட என்னென்ன பூ இருக்கோ எல்லாத்தையும் இது மாதிரி வச்சு போட்டு உதிரி பூக்கள் ரெடி பண்ணிக்கோங்க. அட்சதை ரெடி ஆகிடுச்சு. பூஜையில் வச்சு படைக்கிறதுக்காக ஒரு உப்பு பாக்கெட் வாங்கி வச்சுருக்கேன். கூடவே ஒரு பாக்ஸ் ஸ்வீட் வாங்கி வச்சுருக்கேன். வீட்டுக்கு வர சுமங்கலி பெண்களுக்கு கொடுக்கறதுக்கான தாம்பூலம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். வரலட்சுமி பூஜைக்கு தேவையான பொருட்களோட லிஸ்ட்டு நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைன்னா போய் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ARUSUVAI VAASAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.